மத்திய திறனூக்க செயலகம், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் மின்சிக்கன வார விழா துவங்கியது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மின் பகிர்மான வட்டம் பெருநகர் சார்பில் மின்சிக்கன விழிப்புணர்வு ஊர்வலம் தல்லாக்குளத்தில் துவங்கியது. இதை மதுரை மண்டல தலைமை பொறியாளர் உமாதேவி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேற்பார்வை பொறியாளர்கள் சந்திரா, மங்களநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மதுரை கிழக்கு, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு மின்கோட்ட செயற்பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள் உட்பட ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். மின்சார சிக்கனத்தை வலியுறுத்தும் பதாகைகளை கையில் ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலம் தமுக்கம் மைதானம், கோரிப்பாளையம் வழியாக கலெக்டர் ஆபீஸ் அருகில் உள்ள உப மின் நிலையத்தில் நிறைவு பெற்றது.
ஏனென்றால் எங்கும் மின்சாரம், எதிலும் மின்சாரம் என்று மின்சார தேவை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு நாளைக்கு வந்து முன்னூத்தி ஐம்பது மில்லியன் யூனிட்ல இருந்து நானூறு மில்லியன் யூனிட் வரைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்துல செலவாகுது. ரெண்டு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் கன்சியூமர்ஸ், வீட்டு கன்சியூமர்ஸ் மட்டும் இருக்காங்க ஆகுது. அதுக்காக தான் இதை மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மின்சார சிக்கன சேமிப்பு வார விழா மிக இதாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மத்திய திறனூக்கு மையம் வந்து இந்த வருடம் ஃபுல்லாவே முழுதுமாவே இந்த மின்சார சிக்கனத்தை எப்படி நம்ம கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பல நல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதன் ஒரு அம்சமா தான் குழந்தைகளிடையே, மாணவர்களிடையே மின்சார சிக்கனத்தை எவ்வாறு நம்ம வந்து கொண்டு செல்லணும், அவங்களுக்கு எப்படி கடைபிடிக்கணும், என்ன செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்தி அவங்களுக்கு போட்டி கட்டுரைகள்லாம் வச்சு அதற்காக பரிசுகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். அது மாதிரி எந்த தொழிற்சாலைகள் வந்து மின்சார சிக்கனத்தை ரொம்ப அந்த எஃபிஷியன்சி அதிகமாக பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நிறைய பரிசுகளை வழங்கி அந்த மின்சார சிக்கனத்தை நம்ம கொண்டு வரோம். என்ன மாதிரியெல்லாம் மின்சாரத்தை சேமிக்கலாங்கிறத நம்ம பேம்ப்ளெட் இப்ப வச்சிருக்கோம். வீடுகளில் எப்படி மின்சாரம் சேமிக்கிறது, தொழிற்சாலைகளில், விவசாயத்தில் எப்படி மின்சாரத்தை நம்ம சேமிக்கிறதுங்கிறத நாங்க வந்து இந்த பேம்ப்ளெட்ல கொடுத்துருக்கோம். இந்த விழிப்புணர்வு மிக மிக அவசியம்.